இறை இயேசு எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த நான்காவது அதிகாரமானது இதோ போவாசு தன்னுடைய ஊரினுடைய ஒரு முச்சத்தில் போய் உட்கார்ந்துக்கிறாரு. அவருடைய ரூத்தினுடைய நெருங்கிய உறவினர் வருவதை கண்டு அவரை கூப்பிட்டு இங்கே உட்காரும் என்று சொல்லுகிறார். பெரியவர்களை பத்து பேர்த்தையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறார். அவர்களிடத்துல இதோ பாருங்க, இவ இப்போ சலோமினுடைய நிலம் கொஞ்சம் பாக்கி இருக்கிறது, அதை நீயே வாங்கி கொள்ளும் என்று உறவினரிடம் கேட்க அவன் ஓகேன்னு சொல்றான். மறுபடியும் சொல்லுகிறார், அப்படி அந்த நிலத்தை வாங்கினால் அவருடைய மருமகள் ரூத்தை நீ மணந்து கொள்ள வேண்டும், அவளுக்கு நீ வழிமுனர் வழிமரபினரை உருவாக்க வேண்டும் என்று சொல்ல, அவன் அந்த நிலத்தை என்னால் இப்பொழுது வாங்க முடியாது, அதனால் நீனே அந்த நிலத்தை வாங்கிக்க என்று சொல்லி போவாசிடம் சொல்ல, போவாசு எல்லா மக்களுக்கும் மத்தியில் இதோ இன்றிலிருந்து அந்த உடைமை என்னுடையது, நானே ரூத்துவை மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அவளை மணந்து கொண்டு அவளுக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். அந்த குழந்தையினுடைய பேரு தான் ஓபேத்து. ஓபேத்து தான் ஈசாயை பெற்றெடுக்கிறார். ஈசாய் தான் தாவீதை பெற்றெடுக்கிறார். அப்ப அந்த தாவீது வழிமரபினராக வந்த ஓபேத்துவை நம்முடைய ரூத்து பெற்றெடுப்பதைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இதன் வழியாக ஆண்டவருடைய ஆசி எவ்வளவு வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் உணர்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய அந்த வழிமரபினரை உருவாக்கக்கூடிய அந்த கருவியாக ரூத்தை கடவுள் பயன்படுத்தும் ஒரு பயன்படுத்துவதை உள்வாங்கிய பிள்ளைகளாக நம் வழியாகவும் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் இந்த உலகத்திலே கொண்டு வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். இதற்கிடையில் போவாசு பொதுமன்றம் கூடும் அந்த நகர வாயிலுக்கு சென்று அங்கே அமர்ந்து கொண்டார். போவாசு முன்பு குறிப்பிட்ட எலிமெலேக்கினுடைய முறை உறவினர் அவ்வழியாக வந்தார். போவாசு அவரை பெயர் சொல்லி அழைத்து இங்கே வந்து சற்று உட்காரும் என்றார். அவரும் அவ்வாறே அருகில் வந்து உட்கார்ந்தார். பிறகு போவாசு ஊர் பெரியோருள் பத்து பேரை வரவழைத்து இங்கே சற்று உட்காருங்கள் என்றார். அவர்கள் உட்கார்ந்தவுடன் போவாசு அந்த உறவினரை நோக்கி, நம் நெருங்கிய உறவினரான எலிமெலேக்கிற்கு சொந்தமான துண்டு நிலம் ஒன்று இருப்பது உனக்கு தெரியும் அன்றோ?
மோவாபு நாட்டிலிருந்து திரும்பி வந்திருக்கும் நகோமி இப்பொழுது அதை விற்கப் போகிறார். இதை நம் காதில் போட்டு வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். இங்கு அமர்ந்திருப்பவர் முன்னிலையிலும் என் உறவினர் முறை பெரியோர் முன்னிலையிலும் அந்த நிலத்தை நீ வாங்கிக் கொள்ளும். விருப்பம் இல்லையெனில் சொல்லிவிடும். ஏனெனில் அதை மீட்கும் உரிமை முதலில் உமக்கும் உமக்கு பின் எனக்கும் உண்டு, வேறு ஒருவருக்கும் இல்லை என்றார். அதற்கு அவர், சரி, வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்கிறேன் என்றார். போவாஸ் அவரிடம், ஆனால் நகோமியிடமிருந்து இந்த நிலத்தை நீ வாங்கும் நாளில் இறந்தவரின் மனைவியான மோவாபிய பெண் ரூத்தை உன் மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றீர் என்பதை தெரிந்து கொள்ளும். இறந்து போனவனுக்கு வழிமரபு தோன்றுவதற்காகவும் அவரது குடும்ப சொத்து அவர் பெயரிலேயே தொடர்ந்து இருப்பதற்காகவும் நீர் இதை செய்ய வேண்டும் என்றார். அவரோ, என்னால் அந்த நிலத்தை வாங்க இயலாது, ஏனெனில் இதனால் என் குடும்பத்திற்குரிய உரிமை சொத்து குறைந்து போகும், நீரே அந்த உரிமையை எடுத்துக்கொள்ளும் என்றான். என்னால் நிலத்தை வாங்கவே இயலாது என்றார். இஸ்ரேலிடையே பண்டைய காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. மீட்டல் அல்லது கொடுக்கல் வாங்கல் நடைபெறும் போது எடுக்கும் அந்த முடிவை உறுதிப்படுத்துவதற்காக ஒருவர் தம் காலணியை கழற்றி மற்றவரிடம் கொடுத்து விடுவார். எடுக்கப்பட்ட முடிவை உறுதிப்படுத்தும் முறை இதுவே. அவ்வாறே அந்த முறை உறவினர் போவாசிடம், நீர் வாங்கி கொள்ளும் என்று சொன்னபோது அவர் தம் காலணியை கழற்றி அவரிடம் கொடுத்தார். அதன் பின் போவாசு அங்கிருந்த பெரியோரை மற்ற எல்லாரையும் நோக்கி, நான் எலிமெலக்கு, கிளியோன், மக்லோன் ஆகியோருக்கு உரிமையான அனைத்தையும் நகோமியிடமிருந்து வாங்கிவிட்டேன். இதற்கு இன்று நீங்களே சாட்சி. மேலும் மக்லோனின் மனைவி மனைவியாயிருந்த மோவாபிய பெண் ரூத்தை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். இறந்தவரின் உரிமை சொத்து அவர் பெயரிலேயே தொடர்ந்து இருக்கும். அவர் அவர் பெயர் அவருடைய உறவினர் முறையிலும் ஊரிலும் நீடித்திருக்கவும் இதை செய்கிறேன். இதற்கு நீங்கள் இன்று சாட்சி என்றார். அதற்கு நகர வாயிலிருந்த பெரியோரும் மற்ற எல்லாரும், ஆம், நாங்கள் சாட்சிகள். இஸ்ரேலில் குடும்பம் பெருக செய்ய செய்த ராக்கேல், லேயா இருவரை போல உமது இல்லம் புகுந்திடும் இந்த பெண்ணும் இருக்கும் வண்ணம் ஆண்டவர் அருள்க. எப்ராத்தில் வளமுடன் நீ வாழ்க, பெத்லகேமில் புகழுடன் நீ திகழ்க. ஆண்டவர் இந்த பெண் வழியாக அருளும் பிள்ளைகளால் உமது குடும்பம் யூதா, தாமார், மகனாம் பெரேசு குடும்பம் போன்று விளங்குவதாக என்று வாழ்த்தினர். இவ்வாறு போவாசு தாம் சொன்னபடியே ரூத்தை தாம் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவரை மணந்து கொண்டார். அவர்கள் கூடி வாழ்ந்தபோது அவர் கருத்தரிக்க ஆண்டவர் அருள் கூர்ந்தார். ரூத் ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்தார். ஊர் பெண்கள் நகோமியை பார்த்து, ஆண்டவர் திருப்பெயர் போற்றி போற்றி, உன்னை காக்கும் பொறுப்பினை உடையான் ஒருவனை அவர் தாம் அருளியுள்ளதா அருளியுள்ளாரே. இஸ்ரேலில் அவனது பெயரும் புகழும் ஓங்கி திகழ்வதாக. புது வாழ்வு உனக்கு அன்னவன் தருவான், முதுமையில் உனக்கு அன்னமும் அளிப்பான். உன்பால் கொண்ட அன்பால் உனக்கு மைந்தர் எழுவரினுடைய மேலாய் விளங்கும் மருமகள் அவனை ஈன்றவள் அல்லவோ என்று வாழ்த்தினார்கள். நகோமி குழந்தையை கையில் எடுத்து மார்போடு அணைத்து கொண்டார். அவரே அதை பேணி வளர்க்கும் தாயானார். சுற்றுப்புற பெண்கள் நகோமிக்கு ஒரு மகன் பிறந்துள்ளான் என்று சொல்லி அவனுக்கு ஓபேது என்று பெயரிட்டார்கள். அவனே தாவீதின் தந்தையாகிய ஈசாயினுடைய தந்தை. பெரேசினுடைய வழித்தோன்றல்களின் அட்டவணை இதுவே. பெரேசுக்கு எட்சரோன் பிறந்தான். எட்சரோனுக்கு ராம் பிறந்தார். ராமுக்கு அமினதாபு பிறந்தார். அமினதாபுக்கு நக நகசோன் பிறந்தார். நகசோனுக்கு சல்மோன் பிறந்தார். சல்மோனுக்கு போவாசு பிறந்தார். போவாசுக்கு ஓபேது பிறந்தார். ஓபேத்துக்கு ஈசாய் பிறந்தார். ஈசாய்க்கு தாவீது பிறந்தார். பிரைஸ் the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.